ஹாய் மக்களே, கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஷாக்காக இருக்கா உங்களுக்கு? என்னடா இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கே ஷாக்காக இருக்குங்க. எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கைக்கும் என் ஃபேஸ்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபேஸ் வந்து நல்லா மில்க் ஒயிட் கலரில் இருக்குது, நல்லா பிரைட்டாக க்ளோவாக தொட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா சுருக்கங்களே இருக்காது. என் ஃபேஸில் பாருங்கள், ஏதாவது சுருக்கம் தெரியுதான்ட்டு எதுவுமே தெரில. அதேமாதிரி ஏதாவது பிளாக்காக அங்கங்கே ஏதாவது பேச்சஸ் தெரியுதான்னு பாருங்கள், அதுவும் தெரில. செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு இருந்துச்சு ஆல்ரெடி, இப்போ எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. இந்த பேக் வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. ஃபேஸை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து இந்த பொருள் நமக்கு கொடுக்குமா அப்படின்ட்டு. இந்த பொருள் கூட இந்த ஒரு சில பொருளை சேர்த்து பாருங்களேன், சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி நான் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு, அதே ரிசல்ட் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். நம்பிக்கையோட இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா உளுந்து தாங்க. இந்த மாதிரி வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூன்றதுனால ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தீந்துருச்சு. அதனால் இப்போ நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன், நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம பாதாம் தான் எடுத்திருக்கோம். அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். அந்த அஞ்சு பாதாமையும் தொலியெல்லாம் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் தொலியோடையே சேர்த்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இதை அப்படியே எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரா மில்க் தாங்க சேர்க்க போகிறோம். இதை நீங்கள் நைட்டே கூட ஊற வச்சிடலாம். நீங்கள் ஊற வச்சுட்டு வெளியில் வைக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே போதுங்க. நான் வெறும் பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா ஃபைனாக இன்னும் நல்லா ஊறணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அது முன்னாடி நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு தக்காளி பழத்தை எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி பழத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு முக்கியமான வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வாட்டர் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த வாட்டர் நம்ம ஆட் பண்ணுறது. அதாவது ரோஸ் வாட்டர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அது அந்த அளவுக்கு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து இதில் ஜூஸ் கிடைக்கும். ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணும்போது ரொம்ப லிக்விட் ஆயிரும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பாதாமும் உளுந்தும் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மில்கோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் மட்டும் ரொம்ப அதிகமாக ஊற்றி ஊற வைக்க வேணாம், அளவாக ஊற்றி ஊற வச்சுக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான் நான் ஊற வச்சுருந்தேன், அதுதான் உண்மை. இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். உடனே சூப்பராக அரைஞ்சி வந்துருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. உளுந்து நல்லா வந்து ஊறணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைஞ்சி வந்துடும். அப்படியே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். கலர் வந்து நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கலரே அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஃபேஸையும் அந்த மாதிரி ஒரு பிங்க் ஷேடில் மாற்றி கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுலில் நமக்கு தேவையான அளவு, அதாவது நம்ம ஃபேஸுக்கு தேவையான அளவு நான் இதை வந்து எடுத்துக்கிறேன். மீதியை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தாங்க. சுத்தமான ஹனியாக நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணால் நிற்கணும் ஃபேஸில், அந்தளவுக்கு நீங்கள் இதில் வந்து ஹனியை வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டாலும் உங்களுக்கு ஃபேஸ்லேருந்து ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க பார்த்துக்கிட்டு. ஒரு சிலர் நினைக்கலாம், அதாவது ஹனி சேர்த்தா ஃபேஸில் இருக்க ஐப்ரோஸ்லாம் பிளாக்காக, அதாவது சாரி ஒயிட்டாக ஆயிருமோ அப்படின்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஹனி வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால முடியெல்லாம் நிறையெல்லாம் விழாது. தாராளமாக நம்ம ஃபேஸுக்கு ஹேருக்கு கூட அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நான் பாக்கி, அதாவது மிக்சி ஜாரில் இருக்குல்ல, அந்த ஃபேஸ் பேக்கை வந்து இதில் ஊற்றி வச்சுக்கிறேன். ஒரு பாட்டிலில் நான் இந்த மாதிரி கண்டெய்னரில் நான் ஊற்றி வச்சுக்க போகிறேன். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தீர்ந்ததுனால இப்போ நான் அப்படியே வீடியோவாக ஷூட் பண்ணிட்டேன் ரெடி பண்ணுறதை. இதை அப்படியே நம்ம டைட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது அப்படியே ஒன் வீக்குக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஆட்டி வைக்கும்பொழுது எப்படி இருக்குது அதே மாதிரி இது அப்படியே இருக்கும். இது புளிக்க கூட புளிக்காதுங்க, அவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸுக்கு. இப்போ நம்ம அரைச்சதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஃபேஸுக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்மகிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க, கஷ்டம்னா அப்படியே விட்டுருங்க. நான் வந்து எனக்கு தேவைப்படுது எக்ஸ்ட்ரா இதையும் ஆட் பண்ணால் நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சி அதனால் இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது என்ன அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான், வேறு அதிகமாகலாம் நான் சேர்த்துக்கல. வெறும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸை நல்லா டைட்டன் பண்ணி பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம இதை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதுக்கு முல்தானி மட்டி இல்லையே அக்கா வேறு என்ன பண்ணுறது அப்படிலாம் கேட்கலாம். அப்படி எதுவும் நினச்சிக்கணும், நீங்கள் கடலை மாவு தாராளமாக சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கும் உங்கள் ஃபேஸும் நல்லா பிரைட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி ஒன் வீக்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்காக நம்ம அடுப்பெல்லாம் பற்ற வச்சுக்கலாம் இருக்க வேணாம். ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
மூணு நாள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரியும். ஃபர்ஸ்ட் டைமே இன்னைக்கு நமக்கு எவ்வளோ ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கொஞ்சம் டார்க் ஸ்கின்ல இருக்கிறவங்க த்ரீ டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. அது நூற்றுக்கு நூறு உண்மை. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட். இன்னைக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் நாளே நமக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபேஸில் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம இதை வந்து டூ டைம்ஸ் அப்ளை பண்ண போகிறோம் ஃபேஸில். இப்போ ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு திரும்பவும் மேலேயே நம்ம ரீகோட் கொடுக்க போகிறோம். நல்லா நெக்கு முதற்கொண்டு நல்லா ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குளிக்க போகிறவங்களா இருந்தால் இன்னும் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஹோல் பாடிக்குமே இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய க்ரீம் சொல்கிறீங்க, எதை தான் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு உங்களுக்கு எது வந்து ஷூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா மூணு நாள் கழிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். கண்ணை கூட விடலை, ஃபுல்லாகவே நல்லாவே அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் அப்ளை பண்ணும்போது காது, கழுத்து எல்லாமே சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் மிச்சம் இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் வந்து இந்த பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு. யூஸ் பண்ணிட்டு இருந்தால் தீர்ந்ததுனால சரி அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டேன். இதை அப்படியே வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இதில் வந்து நீங்கள் கடலை மாவு ஒத்துக்கிறவங்க கடலை மாவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முல்தானி மட்டி பவுடர் யாருக்கும் ஒரு சிலருக்கு வந்து எது ஒத்துக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவு இதை எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக இதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் வந்து ஒரு பேக் கன்சிஸ்டன்சிக்கு வரணும் இல்லையா, அதனால நான் ஃபேஸில் வந்து முல்தானி மட்டி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணியாச்சு. நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்கள், டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டாச்சு, கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் இன்னொரு தடவை இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். டூ டைம்ஸ் நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். உங்களால் டூ டைம்ஸ் அப்ளை பண்ண முடியாது, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை அப்ளை பண்ணால் போதும். நல்லா ஃபேஸ் மாஸ்க் மாதிரி நமக்கு ஃபேஸில் நல்லா ஒட்டிக்கும். நம்ம உளுந்து அரைச்சிருக்கிறதுனால அதுமாதிரி ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணி நம்ம அரைச்சிருக்கோம், மில்க் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஆட் பண்ணதுனால நமக்கு வந்து ஃபேஸில் கொஞ்சம் ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் ஒட்டாது, நமக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா இதில் முல்தானி மட்டி கலந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்படி கலந்துட்டு நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஃபேஸுக்கு நல்ல ஒரு டைட்னஸ் கொடுக்கும், டைட்டாக்கி கொடுக்கும். நல்லா அந்த முல்தானி மட்டி நம்ம ஃபேஸை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி இருக்கு பாருங்க.
சூப்பராக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை என்ன பண்ணுறது, எப்படி இதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அப்படி நமக்கு ரிசல்ட் தெரிய போகுது. ஃபேஸ் பாருங்கள், செகண்ட் டைம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. ரொம்பலாம் ட்ரை ஆகலை. இப்போ வந்து நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் சொல்லவே இல்லைங்க, நீங்களே ரிசல்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வர வரலாம் ஆகாது, அந்த அளவுக்குலாம் நம்ம விடணுன்ற அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விடுறோம், அப்புறமேட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விடுறோம். உங்களால் ரெண்டையும் அட் அட் ஸ்டெச்சில் அட் அ டைமில் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு டைம் பண்ணுங்கள், மதியம் இல்லைனா ஈவினிங் ஒரு டைம் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். உங்கள் ஃபேஸில் உங்கள் மா எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சமாக தண்ணி தட்டு லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்து தொடச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டுக்கலாம். லைட்டாக மேலாவில் உள்ள அந்த பேக் போட்டிருந்தாலும் அதை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி மசாஜ் ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா பிளட் சர்க்குலேஷன்லாம் சூப்பராக இருக்கும். இந்த உளுந்து இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து இந்த அளவுக்கு இப்படி சேஞ்ச் ஆகுமா நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அதை மட்டும் இல்லை, உளுந்து கூட சேர்த்துருக்க பொருள்களும் அந்த மாதிரி தான். உளுந்து கூட இந்த பொருளை நீங்கள் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவடையாக இருந்தால் ஒரே நல்ல போயிடுது. நல்லா ஜென்டலாக பண்ணிக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நான் இங்கேயே தொடச்சி உங்களுக்கு காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் பிரைட் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது, க்ளோவாக இருக்குன்னு சொன்னேன்னா என்ன அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் நான் சொல்லவே இல்லை, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஐடியா பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு வந்துடுற ஃபேஸை. ஃபேஸை நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணுறது எப்படி இருக்கு பாருங்கள். ஃபேஸு என் கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறீங்க, எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. இது வந்து ஃபேக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் பொய் சொல்லவே இல்லை, உண்மையை மட்டும் தான் சொல்கிறேன். நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே தான் ஃபேஸில் அப்ளை பண்ணி இந்த ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். என் கையும் ஃபேஸும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எந்த லெவலில் இருக்குது ஃபேஸ் பாருங்க. நல்லா மில்க் ஒயிட் கலரில் ஃபேஸ் சூப்பராக இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது, அப்படியே ஷைனிங்காக வலுவலுவலுன்னு இருக்குது. நான் இதில் தான் மேக்கப் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். தண்ணி ஊற்றி நான் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க.
பாருங்க எப்படி இருக்கு. எப்படி இருக்கு ஃபேஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பராக, சாஃப்டாக ஸ்மூத்தாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஃபேஸு. ஃபேஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைமே ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஆனால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பியில் தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.